Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஈஸியாக பிகினர்ஸும் கூட டேஸ்ட்டாக செய்கிற மாதிரி சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி பிரியாணிக்கு தேவையான ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ண பிறகு 2 பல்லாரி வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்திட்டு 2 பச்சை மிளகாய் கூடவே சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் பச்சை மிளகாய் அந்த ஹோல் ஸ்பைசஸ் கூட நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம 2 தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிற அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஹோல் ஸ்பைசஸ்னால் என்னென்னு தெரியும் உங்களுக்கு. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே. இப்போ 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவும் போல் தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தும் போது தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போது நான் இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறேன். இஞ்சி பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனும் பூண்டு வந்து ஒரு ஸ்பூனும் சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டுடைய வாசனை வந்து இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூளும், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நான் பிரியாணி மிக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மிக்ஸ் எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரையிலும் வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளையும் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் சேர்த்தி ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் நல்லா வதக்குனா போதும். ரொம்ப வதங்கினோம்னா வாசனை இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இந்த மாதிரி வதங்கின பிறகு ஒரு 2 குழிக்கரண்டி அளவு தயிர் வந்து கட்டி தயிர், புளிக்காத தயிர் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். தயிர் வந்து நல்லா கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா கூட இந்த தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா வதங்கணும். இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சு பிரியாணி செய்யும்போது பிரியாணி வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையில் விட்டுட்டு இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸ் வந்து இதில் சேர்த்திக்கலாம்.
இந்த சிக்கன் பீசஸ் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா அந்த பச்சை வாசனை வந்து இருக்காது. அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்கும், கோட்டாயிரும். அப்போ நம்ம சாப்பிடும்போதும் அந்த பிரியாணியில் இருக்கக்கூடிய சிக்கன் பீசஸ் வந்து தனியாக சாப்பிடும்போது ராவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சாப்பிடும்போது உப்பு காரம் வந்து நல்லா பிடிச்சிருக்கும். அந்த மசாலா எல்லாமே ஈவனாக கலந்துருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது மேரினேட் பண்ணி செய்யுங்க. அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி விட்டு அந்த மசாலா வந்து நல்லா கட்டி ஆகணும். சிக்கனில் வந்து எல்லா பக்கம் ஈவனாக கோட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து குக்கரில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1.5 டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் கழுகி வச்சுக்கிறேன். குக்கரில் வந்து நம்ம சிக்கன் பீசஸ் அந்த வதக்குன மேரினேட் பண்ணது சேர்த்திட்டு 1.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு வந்து 2.25 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி அளந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கப்பில் 1.5 கப்பு வந்து நான் எடுத்ததுனால 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சு நல்லா கலந்துட்டு உப்பு பார்த்துட்டு மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்தாச்சு பாருங்கள். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக ரெடி ஆயிரும். நல்லா கம கம வாசனையோடு பிரியாணி ரெடி. இது வந்து பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் ஆறணும், ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு வந்து தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.